அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நல்லவர். ஐந்து மாதம் நடத்தி இந்த ஆறாவது மாதத்துக்கு கர்த்தர் நம்மை கொண்டு வந்து இந்த ஆராதனைகளை பங்கு பெற செய்தார். அடுத்து நமக்கு பரிசுத்த பந்தி இருக்கிறது. அதுக்காக தேவனை துதிக்கிறேன். வாக்குத்தத்தமான வார்த்தை இருக்கிறது. எப்பவுமே நல்லா யோசிச்சுக்கோங்க. மாசத்துல இந்த முதல் வாரத்திலேயோ முதல் நாளோ கொடுக்கிற வார்த்தை தான் ரொம்ப பெரிய வார்த்தை இல்லை.
இதுதான் மெயின் நம்ம.
எல்லா வார்த்தையுமே பெரிய வார்த்தை. நம்ம சொல்லுங்க, நான் உங்களை உற்சாகப்படுத்ததா இது வாக்குத்தத்தமான வசனம்னு சொல்றேன். எனக்கு வந்து எல்லா வார்த்தையுமே வாக்குத்தத்த வசனம் தான். எல்லாமே தேவனுடைய வார்த்தை தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அதனால இது இந்த வார்த்தை ஸ்பெஷல், இந்த வார்த்தை கொஞ்சம் லோ, இந்த வார்த்தை அவ்வளவு ஒண்ணும் விசேஷம் இல்லை அப்படின்னு கிடையாது. எல்லா வார்த்தையும் மகிமையான வார்த்தை, வல்லமையுள்ள வார்த்தை, விசேஷித்த வார்த்தை. ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. உங்களை உற்சாகப்படுத்த சும்மா முதல் வாரத்துல அப்படி ஒன்னாம் தேதி ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தை அப்படியாவது கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி விட்டு நீங்க வருவீங்கல்ல, இந்த வார்த்தையை கொஞ்சம் மதிப்பீங்கல்ல, அதுக்காக தான் சொல்றது வேண்டி எல்லா வார்த்தையும் தேவனுடைய வார்த்தை. ஆமென் சொல்லுங்க. எல்லாம் இந்த வேதத்துல இருக்கிற அத்தனையும் கர்த்தருடைய வார்த்தை, அது வல்லமையுள்ள வார்த்தை. இப்பொழுதும் நான் சொல்லுகிற வார்த்தையை எடுத்துக்கொள்ளுங்க. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல ஐம்பத்தி ஓராவது அதிகாரத்துல பதினாறாவது வசனத்தை
நான் வானத்தை நிலைப்படுத்தி பூமியை அஸ்திபாரப்படுத்தி சீயோனை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன்.
கர்த்தர் சொல்றாரு, நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி. அருளினா என்ன தெரியல, கொடுத்து என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். அல்லேலூயா. ஒரு மறைவு கட்டப்பட்ட வாழ்க்கை. ஆமென். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நம்மெல்லாம் யாரு மறைவு கட்டப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறவர்கள்? நமக்கு எது மறைவு? கர்த்தர் தான். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா.
கர்த்தர் தான் உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவர். நமக்கு மறைவாய் இருக்கிறவர், நம்மை மறைத்துக் கொள்ளுகிறவர், நம்மை மூடிக்கொள்ளுகிறவர் யாருன்னா நம்முடைய தேவன். கிறிஸ்துவ ஜனங்கள் எல்லாம் மறைவு, அதாவது மறைவு கட்டப்பட்ட வாழ்க்கை உள்ளவர்கள். எது அவர்களை மறைத்திருக்கிறது என்றால் கிறிஸ்து, தேவனுடைய வார்த்தை, கிருபை, தேவனுடைய பிரசன்னம், அபிஷேகம், இப்படி சொல்லிக் கொண்டே போகலாம். அல்லேலூயா. தேவனுடைய இரக்கம், இப்படி எல்லாமே நம்மளை மறைத்திருக்கிறது, நம்மளை மூடி இருக்கிறது. அதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, அவருடைய வார்த்தையை வைத்திருக்கிற, அவருடைய வார்த்தையை கொடுக்கப்பட்ட அந்த ஜனங்களை கர்த்தர் மறைக்கிறார். நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன்.
ஆமென்.
இந்த வசனத்துக்கு எத்தனை பேர் ஒத்து போக முடியும்? இந்த வசனத்தை எத்தனை பேர் ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்த வசனத்தை எத்தனை பேர் ஆமோதிக்க முடியும்? இந்த வசனத்துக்காக எத்தனை பேர் உற்சாகமா என்னோட கூட வர முடியும் இந்த வசனத்தை? வேண்டாம். ஆனா என்ன தேவ ஜனங்களுடைய பெரிய பிரச்சனைன்னா, பாதுகாப்பு வேணும்னுவாங்க, ஆனா தேவனுடைய வார்த்தை இல்லாம பாதுகாப்பு இல்லை. என்னை மறைச்சிக்கணும்னு வாங்க, வார்த்தை இல்லாம மறைக்க முடியாது. என்னை ஆசீர்வதியும்னுவாங்க, அதுக்கு முன்னாடி அந்த கட்டளைகள் இருக்கும், அந்த கட்டளைகள் நிறைவேற்றாம ஆசீர்வாதம் இல்லை. என்னன்னா, நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். இது பெரிய வாக்குத்தத்தம், மிகப்பெரிய ஒரு மகிமையான வார்த்தை நம்மளுக்கு இது. ஆனா அவர் வார்த்தையை கொடுக்கிறாரு, வாயில வாங்கி கொள்ள எத்தனை பேருக்கு உற்சாகமா இருக்கிறீங்க, பிரியமா இருக்கிறீங்க? அவருடைய வார்த்தையை, இது பெரிய ஆசீர்வாதம். ஆனா என்ன ஒண்ணு, ஒரு சின்ன சின்ன அல்பமான ஸ்மால் காரியங்களை நம்ம விட வேண்டியது. நம்ம வாயில, நம்ம வாய் வார்த்தை இல்ல, தேவையில்லாத வார்த்தை நிறைய பேசுறோம்ல, கெட்ட வார்த்தை பேசுறோம், உம் இப்படி நிறைய மற்றவங்களை குறிச்சு பேசுறோம். அதெல்லாம் நீக்கி போட்டுட்டு உன் வாயை விரிவாய் திற, அதை நான் நிரப்புவேன்றார்.
தேவனுடைய வார்த்தையை பேசுகிறவர்கள் பெரிய சிலாக்கியம் பெற்றவர்கள். அந்த வார்த்தையை என் வாயில வையுங்கன்னு சொல்லி கேட்கிறவங்க, ஏங்குறவங்க பெரிய ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. இப்ப நான் சொல்ல போற அடுத்த வசனம் எல்லாம் பாருங்க. இந்த வார்த்தை தான் நம்மளை எல்லாவற்றிலும் ஆசீர்வதிக்கும். இந்த வார்த்தையை நம்ம பேசும் பொழுது, இந்த வார்த்தையை நாம் சொல்லும் பொழுது, தேவனுடைய வார்த்தையை எங்க பார்த்தாலும் எந்த இடத்திலும், நண்பர்கள் மத்தியிலே, உற்றார் மத்தியிலே, உறவினர்கள் மத்தியிலே, நீ பத்து வாச வார்த்தை பேசு, ஆனா அந்த ஒரே ஒரு வார்த்தை நீ பேசாம வெறுமையா விட்டுட்டோம்னா அது உனக்கு பிரயோஜனம் இல்லை. அவர் சொல்றாரு, எதுக்கு சொல்ற, நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக, நீ ஏன் ஜனம் சொல்வதற்காக. இப்ப சொன்ன பாருங்க, ஆராதனையில அப்பா மக பிள்ளை உறவு, அவருடைய ஜனம் நான் ஒரு கிறிஸ்தவன் சொல்வதற்காக, நான் ஏசப்பா பிள்ளைன்னு சொல்வதற்காக, நான் கர்த்தருடைய பிள்ளை என்று சொல்வதற்காக, நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். அல்லேலூயா. அவருடைய கரத்தில் இருக்கிற ஆசீர்வாதம் நிறைய பேருக்கு தெரியறதில்லை. கர்த்தர் ஒரு மனுஷனை மறைச்சிட்டாருன்னா ஒருத்தரும் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆமென் சொல்லுங்க. கர்த்தருடைய கரம் நம்மளை மறைச்சிருச்சு. கர்த்தருடைய கரம் நம்மளை மறைச்சு மூடிச்சு, என் கரத்தினால மறைக்கிறேன்றாக அந்த மாதிரி மறைச்சிட்டாருன்னா ஒருத்தர் கூட கிட்ட வரவே முடியாது. ஒரு வசனம் இருக்கு, வாசிங்க. என்ன ஆகுமா? பதினாலு ஒன்பது வாசிங்க.
கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள். அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அவர்கள் நமக்கு இரை ஆவார்கள். அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று.
உம் அவர்களை காத்த நிழல்,
அவர்களை விட்டு விலகி போயிற்று.
உலக நிழல் எல்லாம் போயிடும். அவங்களை காத்த அங்கு பெரிய பெரிய ராட்சதர்கள் இருந்தார்கள். அது ஒரு பயங்கரமான பெரிய ராட்சத மனுஷர்கள். இஸ்ரவேலர்கள் சொல்றாங்க, நாங்க அவங்க பார்வைக்கு வெட்டுக்கிளிகளை போல இருந்தோம், அவங்க நம்மளை யுத்தத்துல மேற்கொண்டுடுவாங்கன்னு சொல்லி பயப்படுறாங்க. பெரிய ஆள். அவங்களை காத்த நிழல் யோசுவாவும் காலேப்பும் சொல்லுகிறார்கள், அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிடுச்சு. கர்த்தருடைய நிழல் அவர் மறைக்கிறாரு அப்படின்னா அது பெரிய தெய்வீக பாதுகாப்பு. ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் அத்தனை பேரையும் அவர் கரத்தின் நிழலை நாங்கள் மறைத்துதான் கொண்டு வந்தார். அப்படின்னு சொல்லுங்க.
அந்த மரணம் வந்ததுன்னா அது அவங்களால வந்தது. கீழ்ப்படியாமையினாலும் முறுமுறுப்பினாலும் கர்த்தரையும் இந்த தேவ மனுஷன் மோசேயை எதிர்த்ததினாலே அங்க கொஞ்சம் பேர் மரித்தாங்களே கண்டி கர்த்தர் யாரையும் அழிக்கல. சந்தோஷமா எல்லாரையும் வெளியே கொண்டு வந்து கானானை கொடுக்கதான் அழைத்து கொண்டு வந்தார். நாற்பது நாளுக்கு போய் சேர்த்திருக்க வேண்டியது. அவங்கள ஜனங்களை கர்த்தர் தன் தன் கரத்தினால, பலத்த கரத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் வழி நடத்தினார். கர்த்தருடைய நிழல் அவர்களை காத்து கொண்டு வந்தது. பாருங்க, அதுதான் நான் சொல்றேன். அந்த கர்த்தர் நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக உன் வாயில முதல்ல கரத்தின் நிழல்னால காத்து என் வார்த்தையை வைக்கிறேன்னு சொல்ல. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு? அதாவது நான் என் வார்த்தையை உன் வாயிலே கொடுத்து என் கரத்தின் நிழலினால. ஏன்னா அந்த வார்த்தை இருக்கிறதால அங்கே அவருடைய கரமும் இருக்கும். எங்க தேவனுடைய வார்த்தை செயல்படுகிறதோ, எங்கே தேவனுடைய வார்த்தை பேசப்படுகிறதோ அங்கே தேவனுடைய கரம் இறங்கும்.
ஆமென்.
அங்கே தேவனுடைய கரம் உன்னை மூடி இருக்கும்.
ஆமென்.
அங்கே தேவனுடைய கரம் உன்னை வழி நடத்த ஆரம்பிக்கும். எங்கே வார்த்தையை பேசுகிறார்களோ, எங்கே வார்த்தை வைக்கப்பட்டிருக்கிறதோ, யாருக்கு கர்த்தர் வார்த்தையை கொடுத்திருக்கிறாரோ அவர்களுக்கு தேவ பாதுகாப்பு உண்டு. ஆமென் சொல்லுங்க. எத்தனையோ பேர் இந்த சபையிலே சாட்சியா இருக்கிறாங்க.
ஆமென்.
அவங்க தேவனுடைய வார்த்தையை பேசுறவங்க. எத்தனையோ விபத்துக்கள் வருது, ஆனா காக்கப்படுறாங்க. எத்தனையோ போராட்டங்கள் வருகிறது, காக்கப்படுகிறாங்க. காரணம் என்ன? அவங்க வாயில தேவனுடைய வார்த்தை இருக்கிறது.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அப்படி வார்த்தை இல்லைன்னா இன்னைக்கு வார்த்தையை பெற்றுக் கொள்ளுங்க. அதே போல உங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் தேவனுடைய வார்த்தையை சொல்லி சொல்லி வளருங்க. ஏன்னா தேவனுடைய கரம் மூடணும் பிள்ளைகளை. என்ன சொல்லுங்க, உங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி வளர்க்கணும். அல்லேலூயா. கர்த்தர் என்ன வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். இப்ப அந்த வசனத்தை நான் சொல்ல போற வாக்குத்தத்தமான அந்த வார்த்தை, அந்த வார்த்தை மாத்திரம் இருந்துடுச்சு உங்க வாயில, அந்த வார்த்தையை நீங்க பேசுறீங்க அப்படின்னா அது பெரிய ஆசீர்வாதம். கர்த்தர் உடன்படிக்கையும் பண்றாரு.
ஆமென்.
சொல்லுங்க. பூமியில் இருக்கிற அத்தனையும் ஒரு நாள் நம்ம விட்டு விலகிடும், போயிடும், வந்துடும். ஆனா வானமும் பூமியும் ஒழிந்தாலும் தேவனுடைய வார்த்தை ஒழியாது, மாறாது.
ஆமென்.
நீ எங்க போனாலும் அங்கேயும் தேவனுடைய வார்த்தை கிரியை செய்யும். வார்த்தை உன்னை உயர்த்தும், வார்த்தை உன்னை ஆசீர்வதிக்கும், வார்த்தை உன்னை பாதுகாக்கும். அப்பேற்பட்ட வார்த்தை இன்றைக்கு உன் வாயில இருக்கணும். கர்த்தருடைய கரம் உனக்காக செயல்படும்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்றைக்கு இந்த வாயை பரிசுத்தப்படுத்த ஒப்புக்கொடுங்க. அப்படின்னு சொல்லுங்க. தவறானது இந்த வாயில இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. நான் இன்னைக்கு எவ்வளோ பேர் புகை பிடிக்கிறாங்க. நார்த்துல எல்லாம் போனீங்கன்னா ஆரம்பத்துல நாங்க போகும்பொழுது ஒரிசால போகும் பொழுது திருவிருந்து டைம் எல்லாம் வெளியே தண்ணி வச்சிருப்பாங்க, வேற வழியே இல்லை. அங்க போய் பான்ராக்கு போட்டு வருவாங்க. அங்க போய் வாயெல்லாம் கொப்பளிச்சுட்டு கையெல்லாம் கழுவிட்டு உள்ள வந்து உட்காந்து ஆராதிச்சு திருவிருந்து எடுப்பாங்க. அந்த பாஸ்டர் கேட்டா என்னங்க பண்ணீங்க, இவ்வளவுதான் இப்படிதான் இவங்க மாறணும் ஜெபம் பண்ணுங்கன்னு திருவிருந்து எடுப்பாங்க. சபைக்கு வந்து உட்காருவாங்க. அங்க வந்து சபையில் பீடி குடிச்சுக்கிட்டே வருவான். பீடி குடிச்சுட்டே வேக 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 வருவான் வருவான் வந்த வந்தவொடனே அவருக்கு தெரிஞ்சு போச்சு. வெளியே ஒரு ஒரு பெரிய பகிடி வச்சிருப்பாரு, இந்த ட்ரம்மு மாதிரி. அதுல கையை காலெல்லாம் கழுவிட்டு உள்ள வந்து உட்காந்துப்பான். சர்ச்சில் சிகரெட் குடிச்சிட்டு வருவான். அவங்களுக்கு எல்லாம் என்ன பண்ண முடியும்? தேவ பாதுகாப்பு இருந்தா வாயில வார்த்தையை பேச வேண்டிய வாய் இந்த வாய்க்கு உலகத்துக்கு ஒப்பு கொடுத்து உலகத்துக்கு அர்ப்பணிச்சு கெட்ட வார்த்தைகள் பேசி சிகரெட்டு பான்பராக்கு குடி இந்த மாதிரி வச்சுக்கிட்டு எப்படி தேவனுடைய பரிசுத்தமும் அசுத்தமும் ஒரே இடத்துல இருக்காது. தித்திப்பும் கசப்பும் இருக்காது, ஒரே ஊற்றில் இருந்து புறப்படாதுன்றாரு. ஒரு ஒலிவ மரத்துல ஒலிவ பழம் தான் வரும், அதுல வேற எந்த பழம் வராது அப்படின்றாரு. அப்ப பாருங்க, அந்த மாதிரி வார்த்தையை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார் நம்முடைய தேவன். ஆமே. ஒரே ஒரு வசனத்தை இருக்கு, வாசிங்க. சட்ட வாக்குத்தத்தம் பண்றார் ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது இருபத்தி ஒண்ணு.
உன்மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று சொல்லுகிறார்.
ம் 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 ம்.
இது எனக்கு அவர்களோடு இருக்கும் என் உடன்படிக்கை என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
இதுதாங்க உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கைக்குள்ள நம்ம வரணும், நம்ம சந்ததியை கொண்டு வரணும். இப்படி இருக்கிற சந்ததியை தான் உன் சந்ததியின் மேல என் ஆசீர்வாதத்தையும் உன் சந்தானத்தின் மேல என் ஆசீர்வாதத்தையும் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று சொல்லுகிறார. பெரிய காரியங்கள் எல்லாம் உன் சந்ததிக்கு செய்வேன்றார. வார்த்தை இருக்கிற சந்ததிக்கு தான் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார்.
ஆமென்.
உன் மேலிருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிலே அருளின என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததி வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென்.
இது எனக்கு அவர்களோடு இருக்கும் ஒரு உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கை கூட வராம எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படியே இருந்தாலும் அது நிற்காது.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் சொல்றாரு, இந்த மாசத்துல அவர் வார்த்தையை கொடுத்து என் கரத்தை நிழலினால அவர்களை மறைத்து நடத்துவேன். அல்லேலூயா. அவங்களை மறைச்சு கொள்ளுவேன். ஏன்னா உலகம் கடைசி நாட்களிலே பொல்லாங்கன் கையில் இருக்கிறது. உலகத்துல பயங்கரமான பாவ காரியங்கள் இருக்கிறது, நிறைந்திருக்கிறது. எங்க போனாலும் பயங்கரமான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. கடைசி நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்களிலே நமக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்.
ஆமென்.
அவருடைய கரத்தின் நிழலினாலே நாம் மறைக்கப்பட்டிருக்க வேண்டும். உலக காரியங்கள், உலக காரியங்களுடைய அந்த பாவ கிரியைகள், பிசாசின் கிரியைகள், மாந்திரீக வல்லமைகள், இப்படி மனுஷிக வல்லமைகள், இதெல்லாம் நம்மளை ஒன்றும் மேற்கொள்ளாதபடி நம்ம கடைசி வரைக்கும் நல்லபடியா வாழ்ந்து மேல போகணும்னா அவர் கரத்தின் நிழலினால மறைக்கப்படாம, அவருடைய மறைவு இல்லாம நம்ம வாழ முடியும்.
ஆமென்.
அதுக்கு தேவனுடைய நீ என் ஜனம் என்று அவருடைய ஜனம் சொல்லிட்டீங்கன்னா அவருடைய ஜனத்துக்கு என்று ஒரு மேன்மை இருக்கிறது, அவருடைய ஜனத்துக்கு என்று ஒரு உயர்வு இருக்கிறது, அவருடைய ஜனத்துக்கு என்று ஒரு அதிகாரம் இருக்கிறது, அவருடைய ஜனத்துக்கு என்று ஒரு தனித்துவம் இருக்கிறது, ஒரு சிறப்பு இருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
எவ்வளவோ சொல்லிக்கொண்டே போகலாம் அவருடைய ஜனத்தை குறித்து. அவருடைய நீ என் ஜனம் என்று சொல்லப்படுவதற்காக நீ ஒரு தேவனுடைய பிள்ளை என்று எதனால விளங்கும்? தேவனுடைய வார்த்தையை பேசும் பொழுதுதான். நான் ஒருத்தர் ஒயிட் அண்ட் ஒயிட்ல போனாரு. நான் ஏதோ ஊழியர் நினைச்சேன். பார்த்தா ஒரு ஒரு சாதாரண நபர். பின்னாடி பக்கத்துல வண்டியில போக பார்த்தா நான் யாரோ ஊழியக்காரன் நினைச்சேன். அப்புறம் ஓவர்டேக் பண்ணி பார்த்தா அவர் ஒரு கிறிஸ்தவர் அல்லாதவர். நம்மளும் ஒயிட் அண்ட் ஒயிட் போடுறோம், நல்ல ட்ரெஸ் உடுத்துறோம். ஆனா என்ன அடையாளம்? நம்ம பேசுகிற தேவனுடைய வார்த்தை. அதுதான் அடையாளம். ஆமென் சொல்லுங்க. அதுதான் அடையாளம். அதுதான் உன்னை மறைக்கும், அதுதான் உன்னை பாதுகாக்கும். அது என் ஜனம் என்று சொல்லப்படுவதற்கு எதுனா அவர் உங்க வாயில அருளின தேவனுடைய வார்த்தை. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கு சித்தமான இந்த செய்தியை நம்ம வருகிற ஞாயிற்றுக்கிழமை நம்ம பார்ப்போம். கர்த்தர் நம்மை நடத்துவார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். கர்த்தாவே, இப்பொழுது கூட நீர் சொன்ன அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, நீர் வானத்தை நிலைப்படுத்தி பூமியை அஸ்திபாரப்படுத்தி சீயோனை நோக்கி சபையை நோக்கி நீர் ஜனம் என்று சொல்லப்படுவதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன் என்று வாக்கு பண்றீங்க அப்பா. எங்களை மறைச்சு கொள்ளுங்க, ஜனங்களை மறைச்சு கொள்ளுங்க, அவங்க குடும்பத்தை மறைச்சு கொள்ளுங்க, அவங்களுடைய எல்லாத்தையும் மறைச்சு கொள்ளுங்கப்பா. அவங்களுடைய பொருட்கள் ஆண்டவரே, அவங்களுடைய வீடுகள், அவங்களுடைய வாகனங்கள், அவங்களுடைய எல்லா காரியங்களையும், அவங்க வாழ்க்கையும், அவங்க எதிர்காலம் எல்லாத்தையும் நீங்க மறைச்சு கொள்ளுங்க. அவங்க பிள்ளைகளை மறைச்சு கொள்ளுங்க, சந்ததிகளை மறைச்சு கொள்ளுங்கப்பா.